படத்தை மிஞ்சிய புளகித வனமுலை தனைத் திறந்து எதிர்வரும் இளைஞர்கள் உயிர் மயக்கி ஐங்கணை மதனனை ஒரு அருமையி னாலே வருத்தி வஞ்சக நினைவொடு மெல்ல மெல்ல நகைத்து நண்பொடு வரும் இரும் என உரை வழுத்தி அங்கு அவரோடு சருவியும் உடல் தொடுபோதே. விடத்தை வென்றிடு படைவிழி கொண்டும் உள்ளம் மருட்டி வன்பொருள் கவர் பொழுதினில். மயில் விருப்பு எனும்படி மடி மிசையினில் விழுத்தொழில் தானே விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய்மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரைபதம் தனில் அருள் பெற நினைகுவது உளதோ? தான் குடத்தை வென்றிடு கிரியென எழில் தள தளத்த கொங்கைகள் மணிவடம் அணிசிறு குறக்கரும்பின் மெய்த்துவள் புயன் என வரும் வடிவேலா! குரைகரும் கடல் திரு அணை என முன்னம் அடைத்து இலங்கையின் அதிபதி நிசிசார் குலத்தொடும் பட ஒரு கணைவிடும் அரி மருகோனே! திடத்து எதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயில் கொடும் படை வீடு சரவண பவ திரட்குகன் குருபரனென வருமொரு முருகோனே! செழித்த தண்டலை தொறும் இளகிய குடவலை குளம் தரு தரளமும் மிகும் உயர்திரு பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே! விளக்கம்: அணிந்துள்ள மணிவடத்தைக் காட்டிலும் மேலோங்கி புளகிதம் கொண்ட அழகிய மார்பகத்தைக் காட்டி எதிரில் வரும் இளைஞர்களின் உயிரை மயக்கி ஐந்து மலர்ப் பாணங்களை உடைய மன்மதனை ஒப்பற்ற அருமையான வகையால் வருவித்து வஞ்சகமான எண்ணத்தோடு மெல்ல மெல்ல சிரித்து நண்பு காட்டி வாருங்கள் உட்காருங்கள் என்று உபசரித்து உரை பேசி அங்கு அவர்களுடன் கொஞ்சிக் குலாவி உடலைத் தொடும்போது விஷத்தையும் வெல்லும் படை போன்ற கண்களைக் கொண்டு மனத்தை மயக்கி வளப்பமான பொருளைக் கவரும்போது உங்கள் மீது எனக்கு மோகம் விருப்பம் என்னும்படியான ஆசை மொழிகளைக் கூறி மடிமீது விழுகின்ற தொழில்களையே செய்கின்ற பல பொது மாதர்களின் பொய்யான மனத்தை நம்பிய சிறியவனை, பித்து பிடித்தவனை, நறுமணம் வீசும் திருவடியில் சேரும்படியான திருவருளைப் பெற நீ நினைக்கும்படியான நல்ல விதி எனக்கு உள்ளதோ அறியேன். உருவத்தில் குடத்தையும் வென்று இரண்டு மலைகளைப் போல தளதளக்கும் மார்பகங்கள் மணி வடங்களை அணிந்து கரும்பு போல் இனிக்கும் இளம் குற மங்கையாகிய வள்ளியின் உடலில் துவளும் புயத்தை உடையவன் என்று வருகின்ற அழகிய வேலனே! ஒலிக்கின்ற கரிய கடலில் அழகிய அணையென்னும்படி முன்பு அதை அடைத்து இலங்கைக்குத் தலைவனான இராவணன் அரக்கர் கூட்டத்துடன் அழியும்படி ஒப்பற்ற அம்பைச் செலுத்திய இராமனாகிய திருமாலின் மருகனே! மனதிடத்துடன் எதிர்த்து வந்த அசுரர்களை பொடியாக வேலாகிய உக்கிரமான படையை விட்ட சரவணபவனே! திறமை வாய்ந்த குருபரன் என்னும் பெயருடன் வந்துள்ள ஒப்பற்ற முருகனே! செழிப்புள்ள சோலைகள் தோறும் கிடந்து விளங்கும் வளைந்த சங்குகளின் கூட்டங்கள் ஈன்ற முத்துக்கள் மிக்கு பொலியும் சிறந்த திருப்பரங்குன்றம் என்னும் வளப்பும் உள்ள நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே! இவ்வாறு திருப்புகழ் பொருள் அமையப்பெற்றிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறையா திருப்புகழ், திருப்பாவை, பக்தி சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோலாம் இதில் போடலான் இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.